என்ன இன்னைக்கு எனக்கு முன்னாடி எந்திரிச்சிட்ட?
இனி எப்பவும் உனக்கு முன்னாடி எந்திரிச்சிருவேன்.
தூக்கம் வரலையா?
கொஞ்ச நாளா.
வயசாயிட்டாலே சரியா தூக்கம் வராது.
என்ன பார்த்தா உனக்கு வயசான மாதிரியா தெரியுது?
சும்மா தமாஷுக்கு சொன்னேன்.
அதான பார்த்த. அத நான் எடுத்து வச்சுக்கிறேன், நீ போய் குளிச்சிட்டு வா.
குளிக்கவா?
ஏன் குளிக்கிறதுக்கு என்ன அவ்வளவு யோசனை?
இல்ல, போன வாரம் தான் குளிச்ச.
ஐயோ,
ரொம்ப புதுசா இருக்க.
புடவை நல்லா இருக்கா?
நான் உன் புடவை சொல்ல, உன் வெக்கத்தை சொன்னேன்.
சீ, இந்தா புடி.
யாருக்கு?
உனக்கு தாயா.
எனக்கா? எதுக்கு?
போட்டுட்டு வாயா, கோயிலுக்கு போலாம்.
கோயிலுக்கா?
போட்டுட்டு வாயாண்ணா.
ம், கோயிலுக்கு எதுக்கு கூட்டிட்டு வரா? ஏதாவது வேண்டுதலா இருக்கும். நமக்கு எதுக்கு வம்பு? ம், துணிமணி எல்லாம் வேற வாங்கி கொடுத்துருக்கா. இப்பவே பணம் வேணும்னு கேட்டா ஐயோ.
என்னையா?
அது வந்து காசு பணம்.
என்னது? வணக்கம் சாமி.
ஆச்சரியமா இருக்கே, நீ கோயிலுக்கே வரமாட்ட, இப்ப மகாலட்சுமி ஆட்டம் வந்து நின்னுட்டு இருக்கியே.
இத்தனை நாளா என் மனசுல ஆண்டவனை வச்சிருந்தேன், அதான் வரல.
இப்போ உன் மனசுல ஆண்டவன் இல்லையா?
இல்ல, ஆள போறவன் தான் இருக்கான். அர்ச்சனை பண்ணணும்.
யாரு பேருக்கு?
சாமி பேருக்கு.
ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே கற்பூரம் சமர்ப்பயாமி.
கடவுள் கிருபையினால நீ நினைச்சது நடந்து அமோகமா இருப்ப.
யோ பாயா.
<laughs>
யோ, கண்ணு மூடியா?
எதுக்கு?
நான் சொல்றேன் கண்ணு மூடியா?
எதுக்குன்னா?
யோ கண்ணு மூடியா?
<laughs>
பார்க்க கூடாது. கண்ணு தரியா?
நீ சொல்றப்பெல்லாம் கண்ணு திறக்கணுமா?
கண்ணு தரியா?
சரி.
என் கழுத்துல தாலி கட்டியா?
என்ன சொல்ற?
தாலி கட்டினதும் அதையும் உன் கையால கட்டி விடியா? ஆமா, ஒரு கொலுசுதான் இருக்கு, இன்னொரு கொலுசு எங்க?
அது கண்ணகி கிட்ட இருக்கு.
கண்ணகியா?
கௌரி, நான் பொழைக்கிறதுக்காக ஊரை விட்டு வந்த கோவலன். எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
சோறு போட்டவங்க மனச கூறு போடக்கூடாதுன்னு என் ஆத்தா சொல்லும். ஆனா நான் போட்டுட்டேன். நான் படிக்காதவன் தான், ஆனா எனக்கு தெரியும், ஒரு பொண்ணு மனசுல வளர்ந்த ஆசையை அழிக்கிறது 10 மாசம் வளர்ந்த கர்ப்பத்தை கலைக்கிற மாதிரின்னு. ஆனா என்னுடைய நிலைமை, என்ன மன்னிச்சிடுமா, என்ன மன்னிச்சிடு.
தப்பு உன் மேல இல்லப்பா. உன்னை பத்தி தெரியாமலேயே என் மனசுல இந்த ஆசையை வளர்த்துட்டேன். கனவுலையும் உன் கூட நான் வாழ்ந்துட்டேன். இப்ப புரிஞ்சுக்கிட்டேயா, கனவுல பார்த்த சோறு பசிய தீக்காது, பசிய தீக்காது.
ஐயா, வாழ்க்கையில நாம நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு. வேலை கிடைச்சாகணுங்கிறதுக்காக நான் ஒரு அனாதைன்னு உங்ககிட்ட போய் சொல்லிட்டேன். ஆனா எனக்கு ஆத்தா மனைவி 2 பேருமே இருக்காங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ கௌரி மனசுல ஆசை வளர்றதுக்கு நான் காரணமா இருந்துட்டேன். நீங்க பக்கத்துல இருந்து அந்த பொண்ணுக்கு ஆறுதல் சொல்லணும். நான் ஊருக்கு போயிட்டு கூடிய சீக்கிரத்துல வந்துடுவேன். வரேன் ஐயா.
ஏ, ஏன்டா கதை மூடுற?
எல்லாம் செட்டப் தான். எப்படி இருக்கா மாலதி?
டேய், நான் அக்காடா. அக்கா.
அக்காவா? எல்லாரையும் அக்காவா நினைச்சா என் வாழ்க்கை என்ன ஆகுறது? உனக்காகத்தான் என் குடும்பத்தையே கோவிலுக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
கோயிலுக்கா? ஐயோ, ஐயோ, டேய்,
அட பாவி, பொம்பளை வேஷம் போட்டு எங்களை ஏமாத்திட்டிய.
இவ ஆம்பளையா?
இவனை உடனே போலீஸ்ல பிடிச்சு கொடுங்க.
ஏண்டா பொம்பளை வேஷம் போட்டு என் பரம்பரையவே கெடுத்துட்டியடா.
யோ, உன் பரம்பரை எங்க எடுத்தேன்? பொண்ணை தானே எடுத்தேன்.
இவனை பஞ்சாயத்துல நிக்க வைங்க.
அப்பதான் இவனுக்கு புத்தி வரும்.
ஓ, பஞ்சாயத்து போலாமே, அங்கேயும் உங்க பொண்ணு வாந்தி எடுக்கும். அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
இப்ப என்ன செய்யறது?
பேசாம ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க. ஆமாம்பா, நான் இவரையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
மல்லீஸ்.
அப்பா, எனக்கு எப்ப கல்யாணம்?
புள்ளியாருக்கு ஆகும்போது ஆகுமடா.
மாலதி இல்ல, கோளுமாள் இல்ல, கோபால்.